ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பெருஞ்சீரகத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சோம்புன்னு சொல்கிற இந்த பெருஞ்சீரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 100க்கு மேற்பட்ட நோய்களை குணமாக்குறதுக்கு இந்த ஒரே ஒரு முறை மட்டும் இந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுற தண்ணியை உங்களுக்கு நாள்பட்டு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறுகள், அசிடிட்டி பிரச்சனை, வாயு தொல்லை, மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வலிகள், உடல் தசைகளில் வரக்கூடிய பிடிப்புகள், அதிக உடல் பருமன், கெட்ட கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் பூரணமாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புன்ற சொல்கிற பெருஞ்சீரகத்துக்கு இருக்குதுங்க. அந்த தண்ணி எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, அந்த சோம்பு, அப்புறம் வந்து பனங்கற்கண்டு தேவைப்படும், அவ்வளோதான். இல்லைன்னா கற்கண்டு, பனங்கற்கண்டு இல்லைன்னா கற்கண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இந்த பெருஞ்சீரகம் பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய மசாலா பொருள் தான். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ரொம்பங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலுக்கு அவசியமான ஒன்றுங்க. இந்த சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகத்தை வந்து நம்ம பயன்படுத்தி தான் ரெமடி வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்கங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு போட்டு நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் வந்து வத்துனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம சோம்பு போட்டுக்கிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நல்லா அந்த மருத்துவத்தன்மைகள் நல்லா இறங்கி தண்ணியோட கலரே மாறும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கிடலாங்க. இது பாருங்க, நல்லா கொதித்து தண்ணியும் வந்து வத்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பனங்கற்கண்டு சேர்த்துக்கிடுவோம். உங்கள்கிட்ட கற்கண்டு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து கரையிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லாவே கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பனங்கற்கண்டு போடவும் கலரே மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பனங்கற்கண்டு நல்லாவே கரைஞ்சிருச்சு. வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்மளுடைய ரெமடி வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சோம்பை வெறுமனே வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து சோம்போடு சேர்த்தே வந்து நீங்கள் குடிக்கலாங்க, வடிகட்டுன்ற அவசியம் இல்லை. இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, இந்த தண்ணியை நீங்கள் காலையில் எழுந்ததும் வந்து வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். இப்படி குடிக்கும்போது உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பீடாக செயல்பட ஆரம்பிக்கும். ஆனால் காலையில் எழுந்தது, தூங்கி எழுந்ததுமே வந்து நம்ம உடல் உறுப்புகள் ஸ்பீடாக தாங்க செயல்பட ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த தண்ணியை குடிக்கும்போது அதிகமான மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உடலில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து வெளியேறும். அதனால் பார்த்தீங்கன்னா உடல் பருமனை வந்து உடல் பருமனை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றுல இள சூட்டோடு இந்த வந்து நீங்கள் குடிக்கலாங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக வந்து குறைஞ்சிருங்க. கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் தங்கவே விடாமல் இந்த ரெமடி வந்து உங்களை பார்த்துக்கிடும். அதிக ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களும் காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிக்கும்போது ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்குதுங்க. இந்த உணவை வந்து இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது ஜீரணம் வந்து ஆகாமல் ஜீரண கோளாறால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரெமடி வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அவங்களுக்கு சீரண சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அசிடிட்டி தொந்தரவு இருக்கும். உங்களுக்கு அசிடிட்டி தொந்தரவு இருக்குது அப்படின்னா உடனே இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. அசிடிட்டி தொந்தரவு எல்லாமே வந்து உங்களுக்கு பூரணமாக சரியாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை இருக்கிறவங்களும் இந்த தண்ணியை குடித்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் முழுவதுமாக வந்து குணமாயிருங்க. இந்த தண்ணியை குடிக்கும்போது உங்களுடைய சீரண உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லாவே செயல்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் வந்து பெருக்கெடுக்க வைக்கும். சிறுநீரகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதையும் போக்கக்கூடிய தன்மை உடையது இந்த ரெமடிங்க. சிறுநீரகத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியதான் இந்த சோம்பு வேக வச்ச தண்ணிங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதாவது மற்றவங்க முன்னாடி பேசவே வந்து யோசிப்பாங்க. வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மையும் இந்த தண்ணிக்கு இருக்குதுங்க. காலையில் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நீங்கள் குடிங்க. உங்கள் வாயில் உள்ள அந்த புழுக்கள், அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சு வெளியேறிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்ற பிரச்சனையே இருக்காதுங்க. இதில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலங்களும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை நீங்கள் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கும்போது எலும்பு தேய்மானத்தால் வரக்கூடிய அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு போக்கி கொடுக்குதுங்க. இந்த சோம்பில் நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். சோம்பை வேக வச்சு அந்த தண்ணியை குடிக்கும்போது உங்களுடைய உடலில் வந்து பால் உணர்ச்சியை வந்து தூண்டி விடுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெண்கள் இதை குடிக்கும்போது தாம்பத்திய வாழ்வு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ஆண்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல உற்சாகமும் சுறுசுறுப்பும் உண்டாகும். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே வந்து இதை குடிக்கலாங்க. டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை குடிக்கலாம். இதை குடிக்கும்போது உடம்புல எதிர்பாராத நன்மைகள் வந்து உண்டாகுங்க. பெண்களுக்கு மாதவிடா காலங்களில் அதிகமான இடுப்பு வலி, வயிற்று வலி, அந்த தொடை வலி, உடல் சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு போக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியதான் அந்த சோம்பு வேக வச்ச தண்ணிங்க.
சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மை உடையதுங்க. உடல் சூடு உள்ளவங்களும் இந்த சோம்பு தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கும்போது ரொம்பவே நல்லதுங்க. உடல் சூட்டை குறைச்சி உடலை வந்து எப்போதுமே குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையும் போக்கக்கூடிய தன்மையும் இந்த தண்ணிக்கு இருக்குங்க. இந்த சோம்பு வந்து ரொம்ப இது பண்ணி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது, எல்லாருடைய வீட்லையும் இருக்கக்கூடியதான். ஸோ சோம்பு வேக வச்ச தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் உண்டாகுங்க. உடலில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.